ஊழல் பண்ற பணக்காரங்களை குறி வச்சு அவங்க இல்லாதப்ப வீட்டுக்குள்ள புகுந்து i came பைன்னு எழுதி எதிர்ப்பை வெளிப்படுத்துற ரெண்டு பேரோட கதை தான் இந்த படம். ஒருத்தன் பேரு டோபி, இன்னொருத்தன் பேரு ஜே. டோபிக்கு அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. நிறைய காசு சேர்த்து வச்சுட்டு அவர் செத்து போயிட்டாரு. அடிக்கடி பிஸ்னஸ் பண்ண போறேன்னு சொல்லி அந்த காசை கேட்டு அவங்க அம்மா கூட சண்டை போடுவான். ஆனா பிஸ்னஸ் பண்ற அளவுக்கெல்லாம் அவனுக்கு பக்குவம் கிடையாது. அடுத்தது ஜட்ஜ் ஐயா. இப்ப ஜட்ஜ் இல்ல, ரிட்டையர் ஆயிட்டாரு. லோக்கல் ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் கட்டுக்கட்டா காசு டொனேஷன் பண்ணியிருக்காரு. அதனாலேயே ஊரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மனுஷன். பேஸ்மெண்ட்ல பீங்கான் பொருள் செய்யறதுக்கு தேவையான டூல்ஸு ஃபர்னஸ் எல்லாம் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட ரகசியமும் அங்கதான் மறைஞ்சிருக்கு. அந்த ரகசியம் வெளி வர்றதுக்கு நம்ம ஜே காரணமாக போறான். இன்னைக்கு அவரோட வீட்டுல தோட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சூச்சு போறதுக்காக வீட்டுக்குள்ள போக உள்ள யாரும் இல்ல. டக்குன்னு ஓடி போய் செக்யூரிட்டி அலாரம் பின்னால இருக்க பின் நம்பரை போட்டோ எடுத்து டோபிக்கு வாட்ஸ்அப் பண்றான். ஜட்ஜு எங்கெல்லாம் போறாரு எப்பெல்லாம் வராருன்னு வாட்ச் பண்ணி வீட்டுக்குள்ள போற சரியான நேரத்தை கண்டுபிடிக்கிறது அவனோட வேலை. இந்த பொண்ணு நஸ்ரின், ஜேயோட கேர்ள் ஃப்ரெண்டு. காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கா. இவ படிச்ச காலேஜுக்கும் ஜட்ஜு காசு டொனேஷன் பண்ணியிருக்காரு. நம்மால வீடு புகுந்து படம் வரைகிறதெல்லாம் இவளுக்கு தெரியாது. தாம் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்றா. இனி பொறுப்பான அப்பாவா நடந்துக்கணும், வீடு புகுந்து படம் வரைகிறதெல்லாம் நிறுத்திக்கலாம், மாட்டினா போலீஸ்ல மாட்டுற மாதிரி வரும், குடும்பஸ்தானம் ஆயிட்டேன்னு டோபி கிட்ட சொல்ல டோபி அதுக்கு சம்மதிக்க மாட்டேன். தொடர்ந்து பண்ணணும்னு பிடிவாதமா இருக்க, நீ என்னென்ன பண்ணிக்க, என்னை எதனா இன்வால்வ் பண்ணாதன்னு ஜே சொல்லிட்டு கிளம்ப டோபிக்கு அது சுத்தமா பிடிக்கல. இவங்க தான் டோபியோட அம்மா லிசி. சைக்கோ தெரபிஸ்டா இருக்காங்க. காலேஜ் ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் நல்லா கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அப்பா அம்மா பேச்சு கேட்கணும்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா இவங்க பையன் டோபி இவங்க பேச்ச சுத்தமா கேட்க மாட்டான். படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகாம சும்மா தான் சுத்தி வரான். எதனா வேலைக்கு போடான்னு சொன்னா பிசினஸ் பண்ண போறேன், அப்பா சேர்த்து வச்ச காசை கொடுன்னு அவங்க கூட சண்டை போடுவான். சாப்பிட்ட வாழைப்பழத்தோட தோலை கூட குப்பையில போடாம அப்படியே வச்சுட்டு டோபி வெளியே கிளம்ப அதை க்ளீன் பண்ணிட்டு போடு அவங்க அம்மா சொல்றாங்க. வந்து க்ளீன் பண்றதா சொல்றான். இந்த ஊரோட ஐஜி போலீஸும் ஜட்ஜும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. டெய்லி நைட்டு ஒன்பது மணிக்கு கேம் விளையாட போறது வழக்கம். அவர் கிளம்பி போன பின்னால ஜே அனுப்பின பின் நம்பரை யூஸ் பண்ணி டோபி வீட்டோட செக்யூரிட்டி அலாரத்தை ஆஃப் பண்ணுறான். வீட்டுக்குள்ளே போய் படம் வரைகிறதுக்காக செவுத்துல மாட்டி வச்சிருந்த ஃபோட்டோவை காட்டி வச்சுட்டு பெயிண்ட் டப்பாவை வெளியே எடுக்க பேஸ்மெண்ட்ல இருந்து சத்தம் வருது. மெல்லமாக போய் என்னன்னு பார்க்க ஃபேன் ஆன்ல இருக்கு. அங்கே நிறைய ஃபோட்டோ இருக்கு. அதில் ஆம்பளைங்க நிர்வாணமாக படுத்துட்டு இருக்க மாதிரியும் அவங்க கை கால் கட்டி போட்டும் வச்சிருக்கு. ஜட்ஜுக்கு ஆம்பளைங்களை தான் பிடிக்கும் போல. செல்ஃபுக்கு கீழே வெளிச்ச வர பின்னால் ஏதோ சீக்ரெட் ரூம் இருக்கு. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் டோபி செல்ஃபை நகர்த்துறான். வீட்டோட செக்யூரிட்டி அலாரம் ஆஃப் ஆன நோட்டிஃபிகேஷனை பார்த்த உடனே ஜட்ஜு வீட்டுக்கு கிளம்புறாரு. செல்ஃபை நகர்த்திட்டு கதவை திறக்கலான்னு பார்த்தா அது லாக் ஆகி இருக்கு. கதவுல இருக்க பீப்போல் வழியா உள்ள என்ன இருக்கலான்னு பார்க்க உள்ள ஒரு ஆள் படுத்துட்டு இருக்கான். உடம்பெல்லாம் காயமா இருக்கு. ஜட்ஜோட கார் சத்தம் வெளியே கேட்குது. காரை தெருவிலே நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள ஓடி வந்து பார்க்கறாரு. எல்லாம் நார்மலா தான் இருக்கு. ஜட்ஜோட போலீஸ் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி எதுவும் பிரச்சனையானு விசாரிச்சுட்டு இருக்க டோபி சத்தம் போடாம பின்னால வெளியே போறான். கதவு திறந்த மாதிரியே சத்தம் கேட்குதுன்னு ஜட்ஜு ஓடி போய் பார்க்கறாரு. அங்கேயும் நார்மலா தான் இருக்கு. ஆனா படம் வரைகிறதுக்காக காட்டின போட்டோவை சரியா மாட்டிருக்க மாட்டான். அது ஒரு மாதிரி சாஞ்சிருக்கும். அதை பார்க்கும்போது ஜட்ஜுக்கு சந்தேகம் வருது.
நாஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது அவரோட வீட்டுக்கு தெரிஞ்சு போக அவளை வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. ஜே அவளை கூட்டிக்கிட்டு அவனோட வீட்டுக்கு வர வாசல்லையோ டோபி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நாஸ் உள்ளே போனதும் என்ன விஷயம்னு கேட்க ஜட்ஜு வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே நீ எந்த பிரச்சனையிலையும் என்னை இழுத்து விட்டுறாத, ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறான். டோபிக்கு ஒரே குழப்பமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்தில் இருக்க டெலிஃபோன் பூத்ல இருந்து போலீஸுக்கு கால் பண்ணி ஜட்ஜு அவரோட வீட்டில் ஒரு ஆள் அடைச்சி வச்சிருக்கான், அவனோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். நைட் ஃபுல்லாக அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கான் போலீஸ் வரும் வரும்னு. ஆனால் மறுநாள் காலையில் தான் போலீஸ் வருது. அவரோட வீட்டில் சோதனை போடும்போது ஒரு போலீஸ் அம்மா பேஸ்மெண்ட்டில் செக் பண்ணுறதுக்காக கீழே இறங்கி போக, உங்களோட ஐஜி என்னோட ஃப்ரெண்டு தான், நான் வேணா அவருக்கு ஃபோன் பண்ணட்டுமா, எவனாவது குடிச்சிட்டு டைம் பாஸ் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருப்பான், நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்ல அந்த அம்மா செக் பண்ணாமலேயே மேலே வந்துடும். போலீஸில் மாட்டிக்குவார்னு வெயிட் பண்ணியிருந்த டோபிக்கு பெரிய ஏமாற்றம். நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்த ஃபுல் டயர்டு அப்படியே போய் படுத்து தூங்குறான்.
ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு லிசி வீட்டுக்கு வந்தால் வாழைப்பழத்தோல் அப்படியே இருக்குது. அதை க்ளீன் பண்ண சொல்லி டோபியை அவங்க எழுப்ப டயர்டாக இருக்குது, நாளைக்கு க்ளீன் பண்ணுறேன்னு சொல்கிறான். சார் என்ன பண்ணீங்க டயர்டாகிற அளவுக்கு, ஒரு தானே சுற்றி வர எழுந்து க்ளீன் பண்ணுன்னு சொல்ல அவன் ஷூவை மாட்டிக்கிட்டு வெளியே கிளம்ப, ஒழுங்காக வீட்டை க்ளீன் பண்ணிட்டு போ, இல்லைனா வீட்டுக்குள்ளே வராதுன்னு லிசி சொல்ல, அப்பா சேர்த்து வச்ச காசை கொடுத்தா வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன், இந்த வீடு ஒன்றும் நீ கட்டினது கிடையாது, உன்னோடது கிடையாதுன்னு ஓவராக பேச
அவங்க அம்மா கோவத்தில் பலார்னு அவன் கன்னத்தில் ஒன்று வைக்க கோச்சிக்கிட்டு செத்தாலும் இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறான். தெரியாமல் கோவத்தில் அடிச்சிட்டு நானே லிசி பின்னாலேயே போனாலும் அவன் காதுலேயே வாங்கலை. நைட்டு ஒம்பது மணி ஆனதும் வழக்கம் போல் கேம் விளையாட போகிற மாதிரியே ஜட்ஜு தெருமுக்கில் போய் வெயிட் பண்ணுறாரு. வீட்டோட அலாரம் ஆஃப் ஆகுதா, எவனாவது வீட்டுக்குள்ளே வரானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது தெரியாமல் டோபி வீட்டுக்குள்ளே போகிறான் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு. இந்த தடவை படம் வரைகிறதுக்கு கிடையாது, உள்ளே இருக்க ஆளை காப்பாற்றுறதுக்காக. கதவை திறந்து உள்ளே இருக்க ஆளை கைத்தாங்கடா வெளியே கூட்டிகிட்டு வர ஜட்ஜு கையில் கட்டையோட வெளியே ரெடியாக நின்றுட்டு இருக்காரு. அவர் கண்ணில் படாமல் மறுபடியும் அவனை கூட்டிகிட்டு போய் அதே ரூமில் விட அவன் பயத்தில் யூரின் போயிடுறான். அவனை காப்பாற்ற சொல்லி அவன் கதற அவனை அங்கேயே விட்டுட்டு டோபி பக்கத்தில் இருக்க கபோர்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்க ஜட்ஜு மெல்லமாக இறங்கி கீழே வராரு. அவர் அந்த ரூமுக்குள்ளே போகிறாரு. அவனை காப்பாற்றணுன்னா சண்டை தான் போட்டவனா வேறு வழி இல்லை. கையில் சுற்றி எடுத்துக்கிட்டு சண்டை போடுறதுக்காக வேகமாக உள்ளே ஓடி போக இவன் கெட்ட நேரம் அவன் பேஞ்ச யூரின் மேலே காலை வச்சு வழுக்கி பொத்துன்னு கீழே விழ ஜட்ஜு கையில் வச்சிருந்த கட்டையால் ஓங்கி ஒரே அடி அடிக்க சம்பவ இடத்துலயே செத்து போகிறான். அவனோட பாடியை ஃபர்னஸில் தூக்கி போட்டு எரிச்சு சாம்பலை டாய்லெட்டில் கொட்டி ஃப்ளஷ் பண்ணுறாரு. ரெண்டு நாள் ஆகியும் டோபி வீட்டுக்கு வரல. ஃபோன் பண்ணாலும் ரீச் ஆகலை. பையனை காணன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கடைசியாக ஜட்ஜு வீட்டுக்கு தான் போயிருந்தான். அங்கே கூட ஏதோ பிரச்சனைன்னு வேற சொல்ல வந்தானே, அங்கே எதுவும் மாட்டிக்கிறானா என்னவோ, அந்த ஜட்ஜை போலீஸில் கோத்து விட்டா சரியா இருக்குன்னு ஜே அவரோட வீட்டுக்கு போய் மெயில் பாக்ஸில் இருக்க லெட்டரை எடுத்துட்டு வந்து டோபியோட ரூமில் மறைச்சி வைக்கிறான். பையனோட ரூமில் சத்தம் கேட்க பையன் தான் வந்துட்டானோ என்னவோன்னு லிசி ஓடி வந்து பார்த்து ஏமாந்து அழ ஆரம்பிக்க அவங்கள சமாதானப்படுத்துறான். இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அவங்க கேட்க டோபி கடைசியாக யார் கூடலாம் பழக்கத்தில் இருந்தான்னு ஏதாவது லிங்க்கு இல்லை க்ளூ கிடைச்சா அவனை கண்டுபிடிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதான் தேடிட்டு இருக்கிறதா சொல்ல அவங்களும் கூட சேர்ந்து தேட ஜே இப்போ ஒளிச்சு வச்ச லெட்ரு லிசி கையில் கிடைக்குது. அதில் ஜட்ஜோட பேரை பார்க்க அந்த ஆளுக்கு அந்த லெட்ரு இவன் ரூமில் என்னடா பண்ணிகிட்ருக்குன்னு அதை கொண்டு போய் போலீஸில் காட்ட லெட்டரில் இருக்க அட்ரஸை பார்த்த உடனே அவங்க முகம் மாறுது. எதுவும் பிரச்சனையான லிசி கேட்க நாங்கள் விசாரிச்சுட்டு சொல்கிறோன்னு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. டோபியோட ஃபோனு கடைசி ஆனில் இருந்தது அந்த ஏரியாவில் தான். அது மட்டும் இல்லாமல் ஜட்ஜு அவரோட வீட்டில் ஒரு ஆள் அடைச்சி வச்சிருக்காருன்னு ஏற்கனவே கம்ப்ளைண்ட் வேறு வந்தது இல்லையா, அதனால் அவரோட வீட்டை செக் பண்ணுறதுக்காக போலீஸ் படையே கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீடு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு பேஸ்மெண்ட்டில் செக் பண்ணுறப்போ அங்கே இருக்க ஃபர்னஸை பார்த்துட்டு எதுக்கு இந்த ஃபர்னஸ்ன்னு ஜட்ஜு கிட்ட கேட்க அவர் பீங்கான் பொருள் செய்கிறதுக்காக வச்சிருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்க பீங்கான் பொருள் எல்லாம் கடையிலேருந்து வாங்கி வச்சதா இருக்கேன், என்னது இதுன்னு கேட்க இது நான் ஷோக்காக வாங்கி வச்சுருக்கேன், இப்போ என்ன நான் அரெஸ்ட் பண்ண போகிறீங்களான்னு நக்கல் பண்ணுறாரு. ஷெல்ஃபுக்கு பின்னால் இருக்க ரூமை திறந்து பார்க்க அது சுத்தமாக க்ளீனாக இருக்குது. எதுக்கு இந்த ரூம்னு விசாரிக்க அது அவரோட பேனிக் ரூம்னு சொல்கிறாரு. ஆனால் பேனிக் ரூம்னா பீப் ஹோல் உள்ளேருந்து வெளிப்பக்கமாக பார்க்குற மாதிரி தானே இருக்கணும், இது என்ன வெளிப்பக்கமாக இருந்து உள்ளே பார்க்குற மாதிரி இருக்குன்னு கேட்க கதவை செஞ்சவன் தப்பாக செஞ்சுருப்பான், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, உன்னை பெரிய புத்திசாலின்னு பார்த்தா இவ்வளோ தான் உன்னால் கண்டுபிடிக்க முடியுமான்னு நக்கலாக பேச போலீஸ் டென்ஷன் ஆகி அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகுது. ஆனால் என்ன பிரயோஜனம், அவர் உள்ளே போன வேகத்தில் வெளியே வந்துடுறாரு. ஐஜி தான் அவரோட ஃப்ரெண்டாச்சு, அவருக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை. லிசி ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்க போலீஸ் கையை விரிக்குது. வேற ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு டோபியோட ரூமை திரும்ப ஆராய ஒரு பென்ட்ரைவ் கிடைக்குது. அதை ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா பாஸ்வேர்டு போட்டிருக்கு, பாஸ்வேர்டு தெரியல. இந்த அம்மா கிட்ட கவுன்சிலிங் வர பையன் ஒருத்தன் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், அவங்ககிட்ட கொடுத்து பாஸ்வேர்டை அன்லாக் பண்ண சொல்கிறாங்க. ஜட்ஜ் எங்கெல்லாம் போகிறாரோ அவர் பின்னாலேயே அவருக்கு தெரியாமல் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. இந்த பையன் பேர் உமீடு. இவன் கேவாக இருக்கிறதுனால அவங்க அப்பா அவனை வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. அவங்க நாட்டிலேயே அவனுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால் இந்த நாட்டுக்கு ஓடி வந்துட்டான். இங்கே இருக்கணும்னா குடியுரிமை வேணும், அதுக்காக இங்கே அப்ளை பண்ணியிருக்கான். இவன் கதையை கேட்ட ஜட்ஜு நீ ஈவினிங் வீட்டுக்கு வாப்பா, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. ஈவினிங் அவரோட வீட்டுக்கு போகிறான். லிசி வெளியே காரில் உட்காந்து வேவு பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே போனதும் ரெண்டு பேரும் சரக்கு அடிக்கிறாங்க. வீட்டில் பெருசாக மாட்டி இருக்கிற ஜட்ஜோட அப்பா ஃபோட்டோவை பார்த்ததும் உங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்குமான்னு கேட்க அதுக்கு அவர் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சின்ன புள்ளியாக இருந்தப்போ வீட்டு வேலை செய்யறதுக்காக உமிடு மாதிரியே ஒரு அகதியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அவங்க அப்பா அவங்க கூட பெட்டில் நெருக்கமாக இருந்ததை அவங்க அம்மா பார்த்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அம்மாவுக்கு துரோகம் பண்ணதால் அப்பாவை பிடிக்காது. அம்மா சாகிறதுக்கு காரணம் அந்த வேலைக்காரன் தான், அதனால் அவனை அடிச்சே கொன்றதா சொல்ல
இந்த கதையை கேட்க உமிடுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நெஞ்சு வேற படபடன்னு அடிச்சுக்குது. பார்வை மங்கலாக தெரியுது. ஜட்ஜு குடிக்க கொடுத்த சரக்குல எதையோ கலந்துருக்கான் போல். பயம் அதிகமாக நான் வீட்டுக்கு போகிறேன்னு உமிடு கிளம்ப, என்ன அவசரம் வந்த வேகத்தில் கிளம்புறேன்னு அவனை பிடிச்சி உட்கார வைக்கிறாரு. அவனை போக விட மாட்டுறாரு.
ஒரு மாதிரி இருக்குது, குடிக்க தண்ணி கொடுங்கன்னு கேட்க ஜட்ஜு தண்ணி கொண்டு வர போக அந்த கேப்பில்
ஜன்னல் வழியாக குதிச்சு தட்டு தடுமாறி வெளியே போக அவனுக்கு லிசி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஜட்ஜால் எதுவும் பண்ண முடியாமல் போகுது. இந்த மாதிரி தான் கேட்க ஆள் இல்லாதவங்களா பார்த்து வீட்டுக்கு கூப்பிட்டு மயக்க மருந்து ட்ரிங்கில் கலந்து கொடுத்து அவங்கள மயக்கி ரூமில் அடைச்சி வச்சு அவங்கக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு பின்னாடி அவங்கள கொன்று அவங்க இருந்த தடையுமே இல்லாமல் பண்ணுறது ஜட்ஜோட வழக்கம். இந்த தடவை உமிடி எப்படியோ தப்பிச்சிட்டா. ஜே வீட்டுக்கு வரான். அவனுக்கு குழந்தை பிறந்த விஷயத்த சொல்லிட்டு போகிறதுக்காக.
அவங்ககிட்ட லிசி நடந்த விஷயத்த சொல்ல போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே அவன் சொல்கிறான். ஒமிடு வேறு அகதி, குடியுரிமைக்காக அப்ளை பண்ணியிருக்கான், ஜட்ஜு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் எதுவும் பிரச்சனை வருமோன்னு அவன் பயப்படுறதா சொல்ல, அதெல்லாம் பார்த்தா நம்ம டோபியை கண்டுபிடிக்க முடியாது, நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்கிறான். ஜட்ஜு ஒமிடு வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாரு. நேற்று நடந்ததை மனசில் எதுவும் வச்சுக்காத, பேசி சரி பண்ணிக்கலாம், வண்டியில் ஏறுன்னு சொல்கிறாரு. ஆளை விடு, நான் எங்கேயும் வரமாட்டேன்னு அவன் சொல்ல, குடியுரிமைக்காக அப்ளை பண்ணியிருக்கல, நான் நினச்சா அதை ரிஜெக்ட் பண்ண முடியும், ஒழுங்காக வண்டியில் ஏறுன்னு சொல்ல ஒமிடுக்கு வேறு வழி இல்லை. லிசி போலீஸில் நடந்ததை சொல்ல அந்த பையனை தேடி அவங்க போக அவன் அங்கே இல்லை. அவனை தான் ஏற்கனவே ஜட்ஜு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாமல் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாதுன்னு போலீஸ் கையை விரிக்குது. ஒமிட ரூமில் அடைச்சி வச்சுட்டு அவன் ஃபோனை எடுத்தா அதில் லிசி ஹெல்ப் பண்ணுறதா சொல்லி நிறைய மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அவங்களோட ஃபோன் நம்பரை வச்சு லிசி டோபியோட அம்மானு ஜட்ஜு தெரிஞ்சுக்கிறாரு. வீட்டு முன்னாடியே வேவ் பார்த்துட்டு இருக்கா, இவளை இப்படியே விட்டால் நம்மளுக்கு நல்லது இல்லைன்னு அவளை முடிச்சு கட்டுறதுக்காக ஜட்ஜு ஒரு பிளான் போடுறாரு. லிசி கண்ணில் படுற மாதிரியே வேணும்னு வீட்டு சாவியை கேட்டில் இருக்க மாடத்தில் வைக்கிறாரு. அதையும் லிசி சரியாக பார்க்குறாங்க. டோபி ரூமில் கிடைச்ச பென்ட்ரைவு லாக் ஆகி இருந்தது இல்லை, அதை ஓப்பன் பண்ணுறதுக்காக இவங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தங்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அவள் அதை ஓப்பன் பண்ணிட்டு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவான். லிசி அந்த பென்ட்ரைவை ஓப்பன் பண்ணி பார்த்த பின்னால் ஜேவை பார்க்க அவனோட வீட்டுக்கு போகிறாங்க. அவங்ககிட்ட அந்த பென்ட்ரைவில் இருக்க ஒரு ஃபோட்டோ ஓப்பன் பண்ணி காட்ட அது வீட்டுக்குள்ளே புகுந்து படம் வரையும் போது எடுத்த ஃபோட்டோ. அதை பார்த்ததும் ஜே லிசியை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வரான். ஏன்னா நாசுக்கு இதை பற்றி தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு ஜட்ஜு வீட்டுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் போனியான்னு கேட்க டோபி மட்டும்தான் தனியாக போனோம், இதுக்கு முன்னால் ஒன்றா தான் படம் வரைஞ்சிருந்தோம், ஆனால் ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் தெரியும். இந்த தகவல் எடுத்துக்கிட்டு போலீஸுக்கு போனால் அவனை காப்பாற்ற ஏதோ உதவலாம், ஆனால் நான் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும், என்னோட வாழ்க்கை நாசமாக போயிடுன்னு ஜே புலம்புறான். அதுக்கு லிசி அவனோட வீட்டுக்குள்ளே போக ஹெல்ப் பண்ணால் மட்டும் போதும், வீட்டு சாவி கூட கேட்லேயே தான் வச்சிருக்கான்னு ஹெல்ப்பு கேட்க ஜே ஒத்துக்க மாட்டான். ஜே சின்ன பையனாக இருந்தப்போ அவங்க அம்மாவை பார்க்க அவங்க அம்மாவோட பாய் ஃப்ரெண்டெல்லாம் நைட் டைமில் வருவாங்க. அந்த நேரத்தில் இவனை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. நைட்டு தூங்குறதுக்கு லிசியோட வீட்டுக்கு தான் வருவான். அதனால் வீட்டுக்கு வந்து போகிறதுக்காகவே அவனுக்கு ஒரு சாவி கூட லிசி கொடுத்துருந்தாங்க. குடும்பம் மாதிரி ஒன்று பார்த்துக்கிட்டேன்னு அந்த கதையெல்லாம் சொல்லி ஹெல்ப்பு கேட்க அப்பையும் டோபி ஒத்துக்க மாட்டான். லிசி அவங்க கூட சண்டை போட்டுட்டு கிளம்பி போகிறாங்க. என்ன ப்ராப்ளம்னு நாஸ் கேட்க டோபி ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, எதையோ பெருசாக மறைக்கிற, நீ ஜட்ஜி வீட்டுக்கு வேலைக்கு போனதுலேருந்து தான் இவ்வளோ பிரச்சனையும் வருதுன்னு அவளும் சண்டை போடுறா. மறுநாள் காலையில் ஜட்ஜு சாவியை கேட்டில் வச்சுட்டு லிசி வீட்டுக்குள்ளே போவான்னு நம்பிக்கையோட வாக்கிங் போக அவர் நினச்ச மாதிரியே லிசியும் சாவியை எடுத்துக்கிட்டு கதவை திறந்து உள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. ஏற்கனவே அடைச்சி வச்சிருந்த ஒமிடையும் லிசியையும் கொன்று வழக்கம் போல் பாடியை ஃபர்னஸில் போட்டு சாம்பலாக்கி டாய்லெட்டில் கொட்டி ஃப்ளஷ் பண்ணுறாரு. லிசி அவங்க கிட்ட இருந்த பென்ட்ரைவை கொரியரில் ஜேக்கு அனுப்பியிருப்பாங்க. அது ரெண்டு நாள் கழிச்சு போய் சேரும். ஜே thanks சொல்ல ஃபோன் பண்ணுவான், ரீச் ஆகாது. ரெண்டு வாரத்துக்கு அப்புறமும் கான்டாக்ட் பண்ண முடியலன்னு நேராக பார்த்து பேச அவங்களோட வீட்டுக்கே போக வீடு இருக்கிற நிலைமையை பார்த்ததும் அவங்களும் டோபி மாதிரியே காணாமல் போயிட்டாங்கன்னு தெரிய வருது. நேராக ஜட்ஜு வீட்டுக்கு போய் கதவை உடைச்சி உள்ளே போனால் அந்த ஆளும் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டு இருப்பான். இதுக்கப்புறம் எங்கே போய் அவங்கள தேடுவேன்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லி ஜே அழ ஆரம்பிக்க நாஸ் அவனை சமாதானப்படுத்துறான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நாஸோட காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க அந்த ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டாக ஜட்ஜு தான் வரதா தகவல் தெரிய அதை ஜே கிட்ட நான் சொல்கிறா. ஃபங்க்ஷனில் ஜட்ஜு ஸ்பீச்செல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போக அவர் பின்னாலேயே ஜேவும் ஃபாலோ பண்ணி போகிறான். காட்டுக்குள்ளே ஒரு பங்களா, அதுவும் பழைய வீடு மாதிரியே ஃபர்னஸ் செட்டப்போடு இருக்குது. உள்ளே புகுந்து அவர் கூட சண்டை போட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கின்னு கீழே பேஸ்மெண்ட்டுக்கு போய் அங்கே இருக்கிறவனை காப்பாற்றிட்டு போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்டு நம்ம ஆள் தப்பிச்சு போகிறான். அந்த போலீஸ்காரம்மா உள்ளே வர ஜட்ஜோட கை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கு. செவுத்துல i came பைன்னு எழுதியிருக்கு.
படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.